அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மேரிஸ் கிச்சனுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு மேரிஸ் கிச்சனில் என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால், எந்த தோட்டத்தில் விளைஞ்ச அப்பளை வச்சு ஒரு இனிப்பும் ஒரு உரைப்பும் செய்து காட்ட போகிறேன். அதாவது உரைப்பு வந்து அப்பளை வச்சு ஊறுகாய் எப்படி செய்கிறேன்னு செய்து காட்ட போகிறேன். அதே நேரத்தில் அப்பிளில் ஜாமும் செய்து காட்ட போகிறேன். இந்த ரெண்டு இதுவும் பார்க்குறதுக்கு முதல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வர்றீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கு உதவியாக இருக்கும். இப்போ வாங்க போய் அப்பளை பிடுங்கி எப்படி இந்த apple ஊறுகாயும் apple ஜாமும் செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க உங்களுக்கு இந்த apple மரத்தையும் காட்டி இதை பிடுங்குவோம். இப்போ பாருங்க, நல்ல பெரிய அப்பிளாக வந்துட்டுது. இப்போ நல்ல பருவம் நாங்கள் இதை செய்கிறதுக்கு எங்களுக்கு தேவையான அப்பிள்களை பிடுங்கி எடுப்போம். பாருங்க, நிறைய விழுந்து கொட்டுப்பட்டு கிடக்குது. நாங்கள் எங்களுக்கு தேவையான அப்பிளை மாத்திரம் எடுத்துக்கொண்டு போவோம். பாருங்களேன், பெரிய அப்பிளாக. இப்போ இதை கொண்டு நாங்கள் எப்படி ஊறுகாயும் ஜாம் செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு 3 பெரிய apple எடுக்க போகிறேன். இதை எங்களுக்கு தேவையான அளவில் வெட்டி எடுப்போம். இந்த சைஸில் வெட்டினீங்கன்னு சொன்னால் தான் apple ஊறுகாய் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வெட்டி இந்த விதைகளெல்லாம் நீக்கி போட்டு அதை எங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்வோம். apple ஊறுகாய்க்கு வந்து நாங்கள் தோலோட போட்டால் தான் அது சுவை நல்லா அதிகரிக்கும். அதே நேரத்தில் இது வந்து நீண்ட காலம் வச்சு பாவிச்சு இதான்றதுக்கும் நல்லா கரைஞ்சி தண்டாமல் நல்லா தோலோட கொஞ்சம் இதாக இருக்கும். பாருங்க, நீள நீள வாக்கில் வெட்டி அதை குட்டி குட்டி மற்ற மாதிரி வெட்டி எடுப்போம்.
இந்த அப்புள் ஊறுகாய் வந்து தயிர் சாதம், நார்மலாக மிரக்கறி சாப்பாடு எல்லாத்துக்கும் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக செய்யாத ஆட்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கோ. இப்போ பாருங்கோ, 3 அப்புள் பாவிக்கிறேன் மொத்தமாக. இதை நாங்கள் ஜாமுக்கு பாவிப்போம். இதை தள்ளி வச்சுட்டு இப்போ பாருங்கோ, வட்டின அப்பிளில் 1.5 கரண்டி உப்பு போடுறேன். அரைக்கரண்டி வெந்தயம், அரைக்கரண்டி கடுகு எடுத்து லைட்டாக வறுத்து அதை அரைச்சி வச்சுருக்கிறேன். 2 கரண்டி கட்டைத்தூள் போடுறேன், அதாவது தனி மிளகாய் தூள். அதோட 5 கரண்டி விநாகரி விடுறேன். இந்த விநாகரி தான் எங்களுக்கு வந்து கனகாலம் இருக்கிறதுக்கு உதவும். ஊறுகாய் வந்து எப்போவுமே இருக்க இருக்கத்தான் അതിൻ്റെ சுவை அதிகரிக்கும். இப்போ பாருங்க, 5 கரண்டி விநாகரி விட்ட உடனே வடிவாக எல்லாத்தையும் பிரட்டி எடுப்போம். வடிவாக அப்படி 2 கரண்டி வச்சு எல்லா இடத்துலையும் இந்த தூள்கள், விநாகரி, உப்பு, இந்த அரைச்சி போட்ட பவுடர்கள் எல்லாம் பிரல்ற மாதிரி வடிவாக பிரட்டி எடுப்போம். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இது கொஞ்சம் ஊறுற கேப்பில் நான் வந்து 12 மேசக்கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். அதோட அரை தேக்கரண்டி கடுகு, ஒரு கை நிறைய கருவேப்பமில்லை, இவ்வளோத்தையும் லைட்டாக பொரிச்செடுப்போம். நல்லா எண்ணெய் கொதிக்க கொதிக்க இருந்தால் தான் நாங்கள் அதுக்குள்ளே ஊற்றும் போது, இப்போ பாருங்கள், இதை இதுக்குள்ளே ஊற்றுவோம். இதுக்குள்ளே ஊற்றும் போது இந்த மிளகாயில் எல்லாம் சுட எண்ணெய் பட்டு இந்த ஊறுகாய் இருக்க இருக்க பதமாகும் போது நல்ல ஒரு சுவையை தரும். இப்போ இது எல்லாத்தையும் வடிவாக பிரட்டி எடுப்போம். இப்போ எங்களோட அட்டகாசமான சுவையான ஊறுகாய் ரெடி ஆயிட்டுது. இது வந்து உடனேயும் சாப்பிடலாம். அதே நேரத்தில் நான் சொன்ன மாதிரி வச்சு வச்சு சாப்பிடத்தான் அதன் சுவை அதிகரிக்கும். இதுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்பிள் இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், ஒரு போத்தில் எடுத்து நல்லா சுடு தண்ணியில் கழுவி அதை வச்சிருக்கிறேன். அப்போ தான் வந்து இந்த கனகாலம் இருக்கிறதுக்கு உதவும். அதே நேரத்தில் உங்களுக்கு பங்கஸ் பிடிக்காது. இப்போ பாருங்கோ, உங்களோட சுவையான அட்டகாசமான சூப்பரான வீடியோ ரெடி ஆயிட்டுது. இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யாதாக்கள் செய்து பாருங்கோ. செய்தாக்களுக்கு தெரியும் ஆல்ரெடி இதுன்ற சுவை எப்படி இருக்குன்ட்டு. செய்யாதாக்கள் கண்டிப்பாக இருக்க ட்ரை பண்ணி பாருங்கோ.
இப்போ நாங்கள் apple jam செய்வோம். apple jam செய்கிறதுக்கு 6 பெரிய அப்பிள் எடுத்துக்கிறேன். எடுத்து അതിൻ്റെ தோல்களை நீக்கி எடுப்போம். ஜாமுக்கு வந்து நார்மலாக தோல் இருக்கிறத விட தோல் நீக்கி எடுத்தால் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். எப்போவுமே வந்து எங்களோட வீட்டில் வச்சு விளைஞ்ச பொருட்களை வச்சு ஏதாவது செய்யும்போது அது ஒரு அதிக விதமான சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு. காரணம் என்னென்னு சொன்னால், ஓ இதை வச்சு நாங்கள் உருவாக்கிட்டுமே எவ்வளவு நல்லா வந்திருக்குது பாருன்னு சொல்லி அது ஒரு வித்தியாசமான சந்தோஷம். சாப்பிடும்போது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். சொல்லி சொல்லி சாப்பிடுவோம். அது மாதிரியே தான் இப்போ மரக்கறிகள் வச்சாலும் சரி, இல்லை இப்போ இந்த பழ வகைகள் என்றாலும் சரி, வீட்டில் விளைஞ்சதுன்னு சொன்னாலே அது ஒரு ஸ்பெஷல் தான். இப்போ பாருங்கள், தோலெல்லாம் சீவி போட்டு இந்த சைஸில் வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். உங்களோட 6 ஆப்பிளையும் வெட்டியாச்சு. வெட்டி போட்டு நாங்கள் எந்த பாத்திரத்தில் வந்து ஜாம் செய்ய போகிறோமோ அந்த இதில் நான் மாற்றிக்கொள்கிறேன். இதுக்கு வந்து 2 கப் சீனி போடுறேன். ஒரு 1/4 கப் தண்ணி விடுறேன். இதை போட்டு நல்லா பிரட்டுவோம். அப்பில் எல்லாத்துலேயும் படுற மாதிரி வடிவாக பிரட்டி எடுப்போம். இப்போ இதுக்கு வந்து ஒரு பாதி தேசிக்காய் விட போகிறேன். இனிப்பு புளிப்பு ரெண்டும் சேர்ந்து ஒரு அட்டகாசமான சுவையாக தரப்போகுது இந்த ஜாம். ஆப்பிள் ஜாம்லேயும் சில சில விதமாக செய்வினம் ஒவ்வொரு தரம். இது ஒரு விதம். இப்போ தோல்களை நீக்கினபடியே அந்த ஆப்பிளில் வந்து நார்மல் கலர் தான் வரப்போகுது. அது இந்த இயற்கை கலர் வரப்போகுது. இதுக்கு வந்து நாங்கள் ஒரு எக்ஸ்ட்ராவாக கலர் ஒன்றும் பாவிக்க போகிறதில்ல. ஸோ இந்த ஆப்பிள் என்ன கலர் இருக்கோ அதே கலர் தான் எங்களுக்கு வரப்போகுது. இதை வந்து இப்படி பிரட்டி போட்டு அடுப்பு ஒரு மீடியத்தில் விட்டு மூடி வச்சிருக்கிறேன். மூடி விட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்குறேன். பாருங்க, இப்படி நல்லா அவிஞ்சு கொண்டு வருதுண்டு. அதே டைமில் நாங்கள் வந்து இதை வந்து இப்படி கரண்டிகளால் இப்படி நசிச்சு நசிச்சு விட்டோம்னு சொன்னால் தன் நார்மலாகவே அப்பளம் அவிய தொடங்கும், தண்டை பாட்டில் கரைய தொடங்கும். இப்படி நசிச்சு விடும்போது அது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அது கரைஞ்சி வர்றதுக்கு. இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியுது லைட் லைட்டாக வந்து கலர் மாறி மாறி கொண்டு வருது அப்பளுக்கு.
இப்போ திரும்பி திறந்து வடிவாக இருக்கா கிண்டி விடுவோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் கிண்டி விடும்போது இப்படி கரண்டியால் நசுக்கி நசுக்கி விடுவோம். இப்போ பாருங்க, உங்களோட அட்டகாசமான சுவையான சூப்பரான apple jam ரெடி ஆயிட்டுது. இது ஒரு அரை மணி நேரத்தால் மாற வச்ச அப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, இவ்வளோ திக்னஸாக இருக்குன்னு சொல்லி. இது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும்போது இன்னும் கட்டியாகும். நாங்கள் நார்மலாக வெளியிலையும் வச்சு சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜுக்கு தான் வைக்கணுமெண்டு இல்லை. பாருங்க, உங்களோட சுவையான சூப்பரான ஜாம் போடுறதுக்கு அதே மாதிரியே ஒரு போத்தல் எடுத்து வடிவாக சுடு தண்ணியில் கழுவிட்டு இதை அதுக்குள்ளே போட்டு வைப்போம். எங்களோட வீட்டில் வந்து இந்த ஜாம் கிண நாளைக்கு இருக்காது, ஒரு கிழமை காணாது. ஸோ டக்குன்னு முடிஞ்சிடும். நீங்கள் பாருங்கோ, செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களோட பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவினோம். ஸோ இந்த வீடியோவை இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. கண்டிப்பாக இதை செய்து பார்க்க மறந்துடாதீங்கோ. செய்து பாருங்க, பார்த்தா தான் தெரியும் இந்த சுவை எப்படி இருக்குன்னு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்பிள் போதும். அதே மாதிரி ஜாமும் கொஞ்சமாக செய்து பார்க்குறதுக்கு எடுத்துக்கொள்ளுங்க, அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்கோ. ஓகே, எவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு அட்டகாசமான புது வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.